ஜெயின் மதத்திலே மகாவீர் சொல்லியிருக்கிறார், ஒரு புல்லு பூண்டு புழு கூட மெரிக்கூடாதுன்னு. உடனே கேட்காதீங்க, அப்ப நம்ம இந்து மதத்துல சித்தர்கள் சொல்லலையா, வள்ளலார் சொல்லலையாலாம் கேட்காதீங்க. சொல்லக்கூடிய கருத்தை முழுசா முதல்ல கேளுங்க, ஒரு வீடியோ ஃபுல்லா பாருங்க, அதுக்குள்ள வந்து கமெண்ட்ல கீழே எழுதக்கூடாது. மகாவீர் என்ன சொல்றாருன்னா, ஒரு புல் பூண்டு கூட மெரிக்க கூடாதுன்னு. அப்போ ஜெயின் மதத்திலே ஒரு வரி சொல்லப்பட்டுள்ளது, 84,000 லட்சம் உயிர்கள் இந்த பூலோகத்திலே வாழ்கிறது. இந்த 84,000 லட்சம் உயிர்களுக்குள் நாம் எத்தனையோ பேருக்கு தெரிந்தோ தெரியாமலோ மன ரீதியாக உடல் ரீதியாக நம்ம என்ன பண்ணிருப்போம், துன்பத்தை அவங்களுக்கு கொடுத்துருப்போம், திட்டிருப்போம், அடிச்சிருப்போம், மெரிச்சிருப்போம், எறும்பை மெரிச்சிருப்போம், சாலையில போகும்போது ஒரு ஓட்டுநரை திட்டிருப்போம், வீட்டுல அக்கா தங்கச்சிக்குள்ள மனஸ்தாபம் இருக்கும், பேசாம இருப்போம். இதை அனைத்தையும் நாம் செய்த தவறுகளை அனைத்தையும் உணர்ந்து அனைத்து ஆத்மாக்களுக்கும் அனைத்து உயிர்களிடத்திலுமே நாம் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு தினம். அந்த ஜெயின் மதத்தினர் வருடம்தோறும் ஒரு நாள் அனைவரும் ஒன்று கூடி பொது மன்னிப்பு கேட்கிறாங்க. இந்த பூலோகத்திலே வாழக்கூடிய உயிர்களுக்கு நான் விளைவித்த துன்பங்களுக்கு, தெரிந்தோ தெரியாமல் நான் விளைவித்த துன்பங்களுக்கு பொது மன்னிப்பு என்று ஒன்று கேட்கிறார்கள். அந்த பொது மன்னிப்பை இப்ப நம்மளும் செய்ய போறோம். எல்லாருமே அதுல கலந்து கொண்டு அவசியம் வந்து கலந்துக்கணும். வாய்ப்பு ஒரு நாள் தான். நீ சார் நான் பொது மன்னிப்பு என்னைக்கு வேணாலும் கேட்டுக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லலாம், அது உண்மையா உண்மைதான். ஆனால் ஏன் அந்த நாளில் நம்ம வைக்கிறோம் என்றால், மகாவீர் அதுக்கும் ஒரு கணக்கு வச்சிருக்கார், திதி கணக்கு இருக்கு. நம்ம இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி அன்று மாலை 5 மணிக்கு அந்த பொது மன்னிப்பு தொடங்குகிறது. சார் விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் வச்சிருந்தா வந்திருப்பனே சார், அதுக்கு முன்னால் வச்சிருந்தா வந்திருப்பனே சொல்லாதீங்க. காரணம் சொல்லுகின்றவன் எப்பொழுதுமே ஜெயிக்க மாட்டான். பொது மன்னிப்புன்னு சொல்லிட்டேன். காலையில சாமி கும்பிடுங்க, கொழுக்கட்டை செஞ்சு வச்சு காலையில பிள்ளையாரை பிடிச்சி வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஓடியாந்துருங்க. பஸ்ஸை பிடிச்சி, காரை பிடிச்சி, ட்ரெயினை பிடிச்சி, ஃபிளைட்டை பிடிச்சி. உங்களுக்காக தான் செய்யறோம். ஏன் நான் மட்டும் போய் அந்த 5 மணிக்கு உட்காந்து பொது மன்னிப்பு கேட்டு எனக்கு வர தெரியாதா? நம் மக்கள் நல்லா இருக்க வேண்டும், இந்த சமுதாயத்திலே ஒரு தொண்டு செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்போ ஃபங்க்ஷனே உங்களுக்காக தான். அப்ப நீங்களே வரலன்னா எதுக்கு ஃபங்க்ஷனு? அனைவரும் வந்து நம்ம உட்காந்து ஆத்மார்த்தமா பொது மன்னிப்பு கேட்க போறோம். நான் கோழியை மெரிச்சனா, குரங்கு மெரிச்சனா, ஆளை அடிச்சனா, திட்டினா எதுவும் எனக்கு தெரியாது. என் துன்பம் இன்று முதல் முழுமையாக முடிவுக்கு வந்து வாழ்க்கையில நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும் இறைவா அப்படின்னு சொல்லி நம்ம பொது மன்னிப்பு கேட்க போறோம். 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் 1 மணி நேரம் பிரார்த்தனை நடக்க போது, கூட்டு பிரார்த்தனை சென்னையில.